మీరు అందరూ నా బంధువులు, ரத்த சம்பந்தம். இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் முடிவாகிட்டு தமிழ்நாட்டில் அங்க திமுக ஆட்சி நடக்குது. திமுக ஆட்சி நடக்கிறதுனால திமுகவும் மத்தியில் இருக்கின்ற பிஜேபி ஆட்சியும் அப்படியே சண்டை போட்டுக்கிறாங்க. எதுக்குத்தாலும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடுறதுனால என்ன நடக்கு தெரியுமா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை என்னைக்கு வேணா நேர்ல போய் நான் சந்திக்கலாம். சந்திரபாபு நாயுடு காரு அவர்களை தொலைபேசியில் என்னைக்கு வேணா நான் பேசலாம், சந்திக்கலாம்.
குபேர லட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
என்னுடைய நோக்கம், என்னுடைய ஆசை, வன்னி குலத்திற்கு தனியாக உள் இடஒதுக்கீடு வேணுமா? அவ்வளவுதான், நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. கல்வி முடித்து வேலை வாய்ப்பு வேணும். எவ்வளவு காலமா இந்த மண்ணை பார்த்து வானத்தை பார்த்து இருப்போம் நம்ம. இது ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனை இல்லை. நமஸ்காரம். అందరం బాగా ఉందిరా? మీరు అందరం నా బంధువులు, రక్త సంబంధం. మీతో మాట్లాడితే నాకు చాలా సంతోషం. మీరు అందరూ సైకిల్ చిన్ననికి ఓటు చేయండి. நம்முடைய சந்திரபாபு நாயுடு గారు గెలిపించండి. చంద్రబాబు నాయుడు గారుని ముఖ్యమంత్రి చెయ్యండి. நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். குப்பம் தொகுதியில் நடைபெறுகின்ற இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் சந்திரபாபு நாயுடு காரு அவர்களை மிகப்பெரிய வெற்றியை கொடுப்போம், சைக்கிள் சின்னத்திலே அவருக்கு வாக்களிப்போம் என்று உறுதியோடு எழுச்சியோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்களே, தாய்மார்கள், பெரியோர்கள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. அதையும் இவ்வளவு வெயிலை பொருட்படுத்தாமல், கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே வருகின்றிருக்கின்ற என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். முக்கியமான இந்த தேர்தல் கூட்டம் முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம்.
இன்னும் மூன்று நாட்களில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் நம்முடைய அருமை சகோதரர், என்னுடைய அருமை நண்பர் திரு சந்திரசே சந்திரபாபு நாயுடு அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். இந்த குப்பம் தொகுதியில் மட்டுமல்ல, ஆந்திர பிரதேசில் வெற்றி பெற்று ஆந்திர பிரதேசின் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் வர வேண்டும். இது நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய அன்பு கட்டளை இது. இந்த குப்பம் தொகுதியை பற்றி எனக்கு முன்பு பேசினார்கள். ஒரு காலத்தில் இந்த தொகுதி எல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் போஸ்டாக, அதாவது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் அங்கே பனிஷ்மெண்ட் போஸ்ட் சொல்வார்கள். ஏதாவது ஒரு அதிகாரி சரியான முறையில் செயல்படவில்லை என்றால் தமிழ்நாட்டிலே ராமநாதபுரத்திற்கு நாங்கள் டிரான்ஸ்பர் செய்வோம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ராமநாதபுரம் என்றால் தண்ணி இல்லாத காடு, மிக மோசமான பகுதி, விவசாயம் கிடையாது, தொழில் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. அது போன்ற பகுதி குப்பம் தொகுதியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பிறகு சந்திரபாபு நாயுடு காரு அவர்கள் இந்த தொகுதியின் வந்து போட்டியிட்ட நேரத்திலே தான் இந்த தொகுதிக்கு, இந்த பகுதிக்கு வளர்ச்சி வந்து அடைந்திருக்கிறது. இந்த தொகுதியிலே இன்று சந்திரபாபு நாயுடு காரு அவர்களால் மருத்துவ கல்லூரி வந்திருக்கிறது, பொறியியல் கல்லூரி வந்திருக்கிறது, பாலிடெக்னிக் வந்திருக்கிறது, திராவிட பல்கலைக்கழகம் வந்திருக்கிறது, மருத்துவமனைகள் எல்லாம் மேம்பட்டு ஒவ்வொரு கிராமத்திலும் சாலைகள் வந்திருக்கிறது. இந்த காரணம் எல்லாம் அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். சந்திரபாபு நாயுடு காரு அவர்களால் தான். நீங்கள் எல்லாம் விவசாயிகள், நாம் எல்லாம் விவசாயிகள். பாட்டாளிகள் என்று சொன்னாலே விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு இஸ்ரேல் நாட்டில் சென்று அங்கே இருக்கின்ற தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து உங்களுக்கு எல்லாம் பல திட்டங்களை கொடுத்து வருகின்றார் சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள். என்னுடைய ஆசை, சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் குறைந்தது ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற வேண்டும். இது ஏதோ ஒரு சமுதாயம் சார்ந்த பிரச்சனை கிடையாது. அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து சந்திரபாபு நாயுடு கார் அவர்களை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, உங்களுடைய முதலமைச்சராக தேர்வு செய்ய வேண்டும். உங்களுடைய முதலமைச்சராக வர வேண்டும். எதற்கு இதை நான் சொல்கின்றேன் தெரியுமா? கடந்த கால வரலாறு. வரலாறு என்று சொன்னால் வெள்ளையர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற காலம், தமிழ்நாடு இல்லை இந்தியாவை ஆட்சி செய்கின்ற காலத்திலே, அப்பொழுது இது மெட்ராஸ் மாகாணம், சென்னை மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது. மெட்ராஸ் பிரசிடென்சி என்றால் ஹைதராபாத்திற்கு தெற்கே, பிறகு மைசூர் ராஜ்யம் அது இல்லாமல், கேரளாவிலே திரவங்கோர் ராஜ்யம் அது இல்லாமல் மற்ற பகுதியெல்லாம் மெட்ராஸ் மாகாணமாக, சென்னை மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது. அதன் பிறகுதான் சுதந்திரம் கிடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மெட்ராஸ் மாநிலமாக மாறியது, மெட்ராஸ் ஸ்டேட்டாக மாறியது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் தான் ஆந்திர பிரதேசம் என்று உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே தான் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம், அதாவது ஹைதராபாத் ஸ்டேட், ஹைதராபாத் மாநிலத்தை உட்பட்டு ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் உருவாக்கப்பட்டது. இந்த வரலாறுலாம் ஏன் சொல்றேன்னா, அன்றிலிருந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒருங்கிணைந்த ஆந்திராவின் முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக ஆந்திர பிரதேசில் வாழ்கின்ற மக்கள் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் நீங்கள் சென்னைக்கு செல்ல வேண்டும். உங்களுக்கு படிக்க வேணுமா சென்னைக்கு போகணும், கல்லூரி வேணுமா சென்னைக்கு போகணும், மருத்துவமா சென்னைக்கு போகணும், ஏன் சினிமா எடுக்கணுமா சென்னைக்கு போகணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஆந்திர பிரதேசில் இருந்தது. எப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவின் முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக எந்த வேலையினாலும் சென்னைக்கு தான் போகணும். ஆனால் இன்று அத்துணையும் மாற்றி அமைத்தவர் நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான். இன்னைக்கு எல்லாமே ஆந்திராவில் இருக்கிறது. அது இல்லாமல் இவர் ஒருங்கிணைந்த ஆந்திராவின் முதலமைச்சராக இருந்த நேரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்தார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையிலிருந்து ஆந்திரா, குறிப்பாக இதற்கு முன்பு ஒருங்கிணைந்த ஆந்திரா ஹைதராபாத்திற்கு செல்கின்ற நிலை, அதை உருவாக்கியது யாரு? நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான். அதனால் தான் நான் சொல்கின்றேன், அவர் மீண்டும் ஆந்திராவின் முதலமைச்சராக வர வேண்டும். வந்தால் தான் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இது ஏதோ இந்த சமுதாயம் மட்டும் கிடையாது, இது ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனை இல்லை, இது ஒட்டுமொத்தமாக பின்தங்கிய மக்களுடைய வளர்ச்சி. இது சந்திரபாபு நாயுடு அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு பின்தங்கிய சமுதாயத்திற்கு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர இருக்கின்றார்கள். இதெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த ஐந்தாண்டு காலத்திலே முன்னூறு நானூறு பேர் மட்டும் மேற்பட்டவர்கள் கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பாதுகாப்பு சட்டம் வந்த பிறகு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன்னரை லட்சம் கோடி ரூபாயிலே அடுத்த ஐந்தாண்டு காலம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு திட்டங்களை கொடுக்க இருக்கின்றார் சந்திரபாபு நாயுடு அவர்கள். அதனால் தான் நான் சொல்கின்றேன், ஏதோ இது வன்னி குல, அக்னி குல, சம்பு குல பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பின்தங்கிய சமுதாயங்களுடைய பிரச்சனை, விவசாயிகளுடைய பிரச்சனை.
சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளுடைய நீர் பாசன திட்டங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு மானியத்தை கொடுக்கின்றார்கள். தொண்ணூறு விழுக்காடு மானியம். சொட்டு நீர் பாசனம்னா தொண்ணூறு விழுக்காடு உங்களுக்கு. நீங்க மாடு வாங்கணும்னா ஐம்பது விழுக்காடு பணம் அரசாங்கமே கொடுத்துரும் உங்களுக்கு. ஏன்னா இந்த பகுதியில விவசாயத்தை சார்ந்து குறிப்பாக பெண்கள் எல்லாம் இந்த ஆடு மாடுகளை வைத்து அதில் ஏதோ கொஞ்சம் வரவு கொஞ்சம் வரவு இருக்கிறது. இதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும், வாழ்க்கை திறனை மாற்ற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் தெலுங்கு தேச கட்சிக்கு நீங்கள் எல்லாம் வாய்ப்பு வாக்கு அளிக்க வேண்டும். இந்த இந்த குப்பம் தொகுதியில் மட்டுமில்லை, ஒட்டுமொத்தம் ஆந்திராவில் நான் சொல்கின்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களியுங்கள். இது நான் உங்கள் நானும் ஏன் இதை சொல்றேன், எனக்கு சந்திரபாபு நாயுடு காரு அவர்கள் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். சந்திரபாபு நாயுடு காரு மட்டுமல்ல, இந்தியாவின் பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்களும் எனக்கு நெருங்கிய நண்பர். தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை என்னைக்கு வேணா நேர்ல போய் நான் சந்திக்கலாம். சந்திரபாபு நாயுடு காரு அவர்களை தொலைபேசியில் என்னைக்கு வேணா நான் பேசலாம், சந்திக்கலாம். அப்படி அவர்களை நீங்கள் தேர்வு செய்தவுடன் இந்த குப்பம் தொகுதி மட்டுமில்லை, என்னுடைய நோக்கம், என்னுடைய ஆசை, வன்னி குலத்திற்கு தனியாக உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நான் சந்திரபாபு நாயுடு காரிடம் நான் முன்வைப்பேன். அது வைக்கலாமா? வைக்கலாமா? வேணுமா? அவ்வளவுதான், நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. கல்வி முடித்து வேலை வாய்ப்பு வேணும். எவ்வளவு காலமா இந்த மண்ணை பார்த்து வானத்தை பார்த்து இருப்போம் நம்ம விவசாயிகள். சந்திரபாபு நாயுடு காரு வந்த பிறகுதான் இந்த பகுதியில் உள்ள நம் சொந்தங்கள்லாம் இப்ப படிச்சு வெளிநாட்டுக்கு போய் அங்கங்க கொஞ்சம் வேலையில இருக்கிறாங்க. ஆனால் அது முழுமையாக அமைய வேண்டும். அதனால்தான் இந்த உத்தரவாதம் நானும் உங்களுக்கு தருகின்றேன். இந்த உத்தரவாதம் நானும் உங்களுக்கு தருகின்றேன். இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. சமூக நீதி என்றால் என்ன? சமூக சமூகத்தில் பின்தங்கிய சமுதாயங்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். அது எந்த சமுதாயம் இருந்தாலும் சரி. இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் முடிவாகிவிட்டது. இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் முடிவு செஞ்சாச்சு, எல்லாம் மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க. யாரு? நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் தான். அப்போ நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர இருக்கின்றார். இங்கே ஆந்திராவிலே சந்திரபாபு நாயுடு வந்தால்தான் உங்களுக்கு மத்தியிலும் நம்ம ஆட்சி, மாநிலத்திலும் நம்ம ஆட்சி. அப்பதான் நமக்கு திட்டம் கிடைக்கும். இல்லைன்னா இங்க பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை? ஒரு உதாரணம் நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் எடுத்துக்க. தமிழ்நாட்டில் அங்க திமுக ஆட்சி நடக்குது. திமுக ஆட்சி நடக்கிறதுனால திமுகவும் மத்தியில் இருக்கின்ற பிஜேபி ஆட்சியும் அப்படியே சண்டை போட்டுக்கிறாங்க.
எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடுறதுனால என்ன நடக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல திட்டங்களே மத்தியிலிருந்து வரது கிடையாது, எதுவும் கிடைக்கிறது இல்லை, நிதியும் கிடைக்கிறது கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், தமிழ்நாடு போன்ற ஒரு நிலை ஆந்திராவுக்கு வரக்கூடாது. தமிழ்நாட்டுல அங்க போய் பார்த்தா அவ்வளோ மோசமா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அங்க சண்டை, அதாவது அணுகுமுறை தான் வேணும். வேற கட்சி நீ நடத்திட்டு இருக்க அது வேற, உங்களுடைய அணுகுமுறை வேணும். அணுகுமுறைன்னா என்ன? தண்ணி கொஞ்சம் கொடுங்க, பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைங்க, நிதி கொடுங்க, இதெல்லாம் நிச்சயமா நடக்கும். அது எப்படி நடக்கும்? ஆந்திராவுக்கு எப்படி நடக்கும்னா, சந்திரபாபு நாயுடு காரு அவர்கள் முதலமைச்சராக வந்தால்தான் ஆந்திரா மாநிலம் வளர்ச்சி பெறும், வளம் பெறும், வளர்ச்சி பெறும். நம்முடைய சின்னம், நம்முடைய சின்னம், நம்முடைய சின்னம்.
குபேர லட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.